வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நமக. நான் உங்கள் மரத்தமிழன் மு. பாலமுருகன் பாண்டியத்தேவர் பேசுகின்றேன். பாண்டியரை தேடி பயணம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா கருங்குளம் ஒன்றியம் மேலசிரியந்தூர் கிராமத்தில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட சிவாலயங்கள் இருக்குது. இந்த சிவாலயத்தோட நிலைமையை பாருங்க, எவ்வளவுக்குள்ள ஒரு ஆபத்தான நிலையில இருக்குன்னு மட்டும் பாருங்க. இப்படிப்பட்ட சிவாலயத்துல இந்த ஊர் மக்கள் வந்து இந்த ஆலயம் வந்து அழிந்து விடக்கூடாத ஒரு நல்லெண்ணத்துல இவ்வளவு ஆபத்தையும் மீறி அவங்க உள்ள போய் பூஜை பண்றது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதை வந்து இந்த அறநிலையத்துறை வந்து ஏன் இதை கண்டுக்கிட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் எங்களோட கேள்வியாவே இருக்கு. பாருங்க, இது போன்ற பல்லாயிரம் ஆலயங்கள் பூஜிக்கப்படாம அழிஞ்சுக்கிட்டு வருது. இது என்ன காரணம் அப்படிங்கிறது தான் நாங்க கேட்கக்கூடிய கேள்வி. எந்த கோயிலையும் வருமானங்கள் வராம இருக்கா? எல்லா கோயிலையும் வருமானங்கள் நீங்களே பேப்பர்லயே நியூஸ் கொடுக்காங்க, 4000 கோடி வருது, 4 கோடி வருது, 5 கோடி வருதுன்னு நீங்க தான் நியூஸ் கொடுக்கீங்க. ஆனா அந்த செய்திகள் கொடுக்கும்போது அவ்வளோ பணம்லாம் அப்ப எங்க போகுது? இந்த மாதிரி இவ்வளவு பழமை வாய்ந்த நம்ம மன்னர்கள் வந்து அந்த ஆலயத்தையும் சரி ஆன்மீகத்தையும் சரி காத்தாங்க. அப்ப அவங்க காத்த இந்த கோயில்கள்லாம் இன்னைக்கு இப்படி அழியும் நிலைமையில இருக்கு. இதை எதுக்காக இந்த அரசு இதை கண்டுக்கிடாம இருக்கா சொல்லுங்க? இது மக்கள் தான் நம்ம சிந்திக்கணும். ஏனென்றால் என்னைக்குமே ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா அந்த ஊர்ல இருக்க ஆலயம் வந்து மிகவும் சிறப்பா இருக்கணும். அங்க பூஜை மூணு கால பூஜை நடந்து அது நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த ஊர் மிகவும் சிறப்பா இருக்கும். ஆனா இது யாருமே இந்த அரசு இதை கண்டுக்கிடல, இந்த அறநிலைத்துறை கண்டுக்கிடல. இந்த அரசு மட்டும் இல்ல, பல எத்தனை அரசு வந்துட்டு போயிட்டு இதே மாதிரி பல கோயில்கள் இருக்கு, பல வாய்ந்த கோயில்கள் நிறைய கோயில்கள் இருக்கு. ஆனா இது எதையுமே வந்து புனரமைக்கப்படாம இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் பாருங்க, இவ்வளவு ஆபத்தான நிலையில கூட இந்த மக்கள் இதுல இறங்கி சாமி கும்பிடுறாங்க அப்படின்னா அவங்களோட தேவ பக்தியை நான் எப்பவுமே பாராட்டுறேன். ஆனா இதை வந்து நான் அரசு இந்த வீடியோ பதிவு என்ன காரணம் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே நம்ம இதை பகிர வேண்டும் தான் என்னோட ஒரு கோரிக்கை. பாருங்க, இதை கண்டிப்பான முறையில் அறநிலைத்துறைக்கு போக தண்டி இதை கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும். எல்லா இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோயில்கள் எல்லா கோயிலுமே வந்து பூஜிக்கப்படணும், இதை புனரமைக்கப்படணும் கண்டிப்பான முறையில். அங்க பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில இருக்கு பாருங்க கோயில். இந்த கோயில்கள்லாம் வந்து இதே போல பல கோயில்கள் இருக்கு. எல்லா கோயில்களுமே வந்து இந்த அரசுகள் நினைச்சா இதை கண்டிப்பான முறையில பண்ணலாம். ஆனா இது எது என்ன காரணத்துக்காக அப்படி இது மொத்தமாகவே இந்த இந்து தர்மம் அழிய வேண்டும் என்ற நினைப்போட தான் எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இதுக்கு இதுவே சாட்சி. தயவு செய்து கண்டிப்பான முறையில் இது அனைவருக்கும் தெரியும்படி ஷேர் செய்து பகிருங்க. இதை கண்டிப்பான முறையில் இதே போல இருக்க கோயில்கள் அனைத்தையுமே ஆலயங்களை ஃபுல்லாமே எடுத்து கட்ட வேண்டும். இது எல்லாருக்கும் எல்லா ஊர்லயும் எந்த ஊர்ல எல்லா இளைஞர்கள் இருக்கீங்க, மக்கள் இருக்கீங்க, எல்லாம் உங்க ஊர்ல இப்படிப்பட்ட கோயில்கள் இருந்துச்சுன்னா எடுத்து வீடியோ பண்ணுங்க. அறநிலைத்துறைக்கு ஒரு பெட்டிஷன் கொடுங்க. இங்க வந்து இதெல்லாம் எடுத்துட்டு திருப்பி இந்த கல்கட்டை திருப்பி மாத்தி கட்டலாம், கோபுரம் கட்டலாம். ஏதோ முடிஞ்சதை கண்டிப்பான முறையில் ஆலயங்கள் வந்து பெருசா கட்டணும். ஆலயங்களை மட்டும் அழிய விடக்கூடாது. ஆலயங்கள் அழியுது அப்படின்னாலே அந்த அந்த நாட்டுக்கே பெரிய சாபம் தான் அர்த்தம். பாருங்க எந்த அளவுக்கு மோசமான நிலையில இருக்கு. இவ்வளவு ஆபத்தையும் தாண்டி தான் இந்த மக்கள் இங்க வந்து சாமி கும்பிடுறாங்க. தயவு செய்து இந்த ஆலயத்தை, இது போன்று இருக்கும் பல பழைய பழமை வாய்ந்த ஆலயத்தை நம்ம காக்கும்படி அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் பாண்டியர் தேடி பயணம்.